சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் திரு அன்னியூர் பதிகம், திருமனை தடை நீங்கும் பதிகம். பாரலைத்த படுவெண் தலையினன் நீரலைத்த செம்மேனியன் நேரிடை கூற வைத்த மெயின் கோள் அரவு ஆட்டிய ஆரலைத்த சடை அன்னியூரனே. பார்வதி தேவி காத்தியாயன முனிவரின் மகளாக பிறந்து இறைவனை அடைய இத்தலத்தில் தவமிருந்து இறைவனது அருளாசி பெற்று திருவீழிமிழலையில் திருமணம் நடந்தது. ஆக இந்த தலம் திருமண தடை நீக்கும் தலமாகும். ஒட்டியுள்ள சதைப்பிண்டங்களை தின்பதற்காக பருந்துகள் வட்டமிடும் பிரம்மனின் கபாலத்தில் தனது கையில் உண்ணும் கலனாக ஏற்றவர் சிவபெருமான். தனது திருமேனியில் திருநீறு பூசப்பட்ட சிவந்த மேனியன் சிவபெருமான். சிறந்த நகைகளை அணிந்த பார்வதி தேவியை தனது உடலின் ஒரு பாகமாக கொண்டுள்ள பெருமான். கொடிய குணத்தினை உடைய பாம்பினை தனது இடுப்பினில் இறுக்கமாக கச்சை கட்டி ஆடுகின்றான். பரந்த கங்கை நதி தனது தடையில் அடங்குமாறு அடக்கிய பெருமான் அன்னியூர் தலத்தில் உரைகின்றான். இத்தலத்து இறைவனை வணங்கி நமது திருமண தடை நமது சுற்றங்களின் திருமண தடை நீங்குமாக இறைவனை வேண்டுகிறேன்.